அனைவருக்கும் வணக்கம். உளவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சிருப்பீங்க, நிறைய புரிஞ்சிருப்பீங்க. இன்னும் சில விஷயங்கள் உங்களுக்கு புரிபடாமையே இருந்திருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்றது ஒவ்வொருத்தரும் நம்மளே உட்காந்து யோசித்து பார்த்தோம்னா காரணம் கடைசி வரைக்கும் பிடிபடாது. அதுக்கு என்னென்னா, நம்ம உளவியல் சார்ந்த விஷயங்களை நம்ம அடிப்படையிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சரி, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி இதை பற்றிலாம் நம்ம படிக்கிறோம். உளவியலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது முக்கியமா அப்படின்னா கண்டிப்பாக முக்கியம். உளவியல்ன்றது இன்னைக்கு ஒரு வெஸ்டர்ன் கான்செப்டாக இருந்தாலும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அளவில் தேவை இருக்குது. எப்போல்லாம் அந்த வெஸ்டர்ன் கல்ச்சரை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோமோ அப்போ அந்த வெஸ்டர்னில் இருக்கக்கூடிய டிசீசஸ், டிஸார்டர்ஸ், அதுக்கூடிய பிரச்சனைகளுமே நம்மளை நோக்கி வரும். வெஸ்டர்ன் psychology, ஈஸ்டர்ன் psychology ன்ட்டு நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. உளவியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வெஸ்டர்ன் psychology எப்படி அணுகுது அப்படின்னா, வெஸ்டர்ன் psychology உளவியலை வந்து என்னன்னா mind, பாடி, சோல் அப்படின்ற மாதிரி மூணாக சேர்த்து பார்க்கல. வெஸ்டர்ன் psychology mind அண்ட் பிஹேவியரை தான் பார்க்குது, mind அண்ட் பாடியாக தான் இது பண்ணுது. ஆனால் ஈஸ்டர்ன் psychology சோல் அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க. வெஸ்டர்ன் psychology யில் என்னன்னா mind, பாடி இதுதான் உளவியல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அது உண்மையா அப்படின்னா அது உண்மைதான். ஆனால் வெஸ்டர்ன் psychology தொட முடியாத உயரத்தையும் போக முடியாத ஆழத்தையும் ஈஸ்டர்ன் psychology, கிழக்கத்திய மனோதத்துவம் வந்து மிகப்பெரிய அளவில் ரீச் ஆயிருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் psychology யில் இன்னும் நம்ம சைக்கோதெரப்பி, கவுன்சிலிங் அப்படி தான் போய்கிட்டு இருக்கோம். ஆனால் ஈஸ்டர்ன் psychology யில் பெரிய அளவில் அப்போவே போயிட்டு இருந்திருக்காங்க. அப்போ இருக்கக்கூடியவங்க வந்து எல்லா மனவியாதிகளையும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுறாங்க. மெடிடேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு கொண்டு வந்துடுறாங்க. அந்த மூச்சு பயிற்சிகளை கொண்டு வர்றாங்க. நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த இழந்து போன விஷயங்களை நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு தெரியப்படுத்துறதுக்காகவும் psychology யை பற்றின இன்னும் புரிதல்களை உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகவும் தான் இந்த சேனலுடைய நோக்கம். குறிப்பாக mind அப்படின்றது ரொம்ப ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா இன்றைக்கி போயிடுச்சு. அது யாராக இருக்கட்டும், சின்ன குழந்தையிலேருந்து வயசான பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருக்காக இருந்தாலும் மன அழுத்தம் இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. மைண்டுன்றது என்ன அப்படின்னா, mind அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மனசை வந்து ரொம்ப போட்டு நிறைய பேருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துது. அதெல்லாம் தாண்டி நம்ம மற்றவங்களை புரிஞ்சுக்கிறதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒவ்வொருத்தருமே இந்த உலகத்தில் செல்ஃப் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணணும். நம்மளை பற்றி நாம் புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்ம மற்றவங்களை பற்றி புரிஞ்சுக்க முடியும். மைண்டுன்னு எடுத்துட்டோம்னா உளவியல் ரீதியாக ஸ்ட்ரக்சர் ஆஃப் mind அப்படின்னு சொல்கிறப்ப மூணு மைண்டாக பிரிக்கிறாங்க. Conscious mind, preconscious mind, subconscious மைண்டுன்னு சொல்லிட்டு மூணு விதமாக பிரிக்கிறாங்க. இந்த மைண்டை பற்றி பேசுகிறப்ப சிக்மண்ட் ஃப்ராய்டை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்து ஒரு ஆகச்சிறந்த ஒரு சைக்கோ அனாலிசிஸ் பண்ண ஒரு பெரிய ஆகச்சிறந்த ஒரு சைக்காட்ரிஸ்ட். ஆனால் அவர் வந்து இந்த அன்கான்சியஸ் மைண்டுன்றதுல ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிட்டார். ஃபோக்கஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் அவர் சொன்ன விஷயங்கள் மருத்துவ உலகத்தை மிகப்பெரிய ஆச்சரியத்தில் மூழ்கடிச்சது. ஆனால் இன்றைக்கும் அவர் சொல்கிறதான் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் சொன்ன விஷயங்கள்லேருந்து பின்னாடி வந்தவங்க நிறைய பேர் சொன்னாலும் அவர் தான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய இதாக இருக்கார். என்ன காரணம்னா, இந்த அன்கான்சியஸ் mind அப்படின்றத அவர் மிகச்சரியாக எடுத்து சொல்லிட்டு போயிட்டார். ஒவ்வொருத்தருடைய தனி மனித வாழ்க்கைக்கு பிரச்சனையாக இருக்கிறது இந்த அன்கான்சியஸ் mind தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அன்கான்சியஸ் மைண்ட்னா என்ன அப்படின்னா நிறைய சொல்கிறாங்க. Empty mind is the devil's workshop அப்படின்னு சொல்கிறாங்க. மைண்டை எம்டியாக வச்சுருந்தோம்னா அது டெவில்ஸோட ஒர்க் ஷாப்பாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, எமிலி டிகன்சன் ஒரு பாசிட்டிவாக என்ன சொல்கிறாங்கன்னா, your brain is more wider than sky அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய மனம், நம்முடைய ஆழ் மனம்ன்றது நம்மளுடைய இந்த உலகத்தினுடைய வானத்தை விட பெரியது அப்படின்றாங்க. இதெல்லாம் தாண்டி ஐன்ஸ்டீன் ஒன்று சொல்கிறாரு, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். Imagination is more important than knowledge அப்படின்றார். அறிவை விட கற்பனை ரொம்ப முக்கியம் அப்படின்றாங்க. அது நிறைய கண்டுபிடிப்புகள்லாம் அப்படி தான் கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்காங்க. ஆழ் மனதில் இருக்கிறதான் கண்டுபிடிப்புகளாக வந்திருக்கு. இந்த ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீக்கலை, சரி பண்ண முடியலை, சரி பண்ணப்படலைன்னா சமூகத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகளை உருவாக்கும். அதாவது இன்னைக்கு ஏன் உள்ள சமூகத்தில் உள்ள பிரச்சனைகள் இருக்குன்னா, இந்த அன்கான்சியஸ் மைண்டை நோக்கி அவங்க பேரும் போயிட்டாங்க. கான்சியஸ் மைண்டில் இல்லை. அன்கான்சியஸ் மைண்டில் இருக்கிறதோடைய பிரச்சனை என்னென்னா, நம்ம அன்கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொன்னாலே அன்கான்சியஸ்னஸ் கிரியேட் ப்ராப்ளம்ஸ் அப்படின்றாங்க. அன்கான்சியஸ்னஸை சரி பண்ணுறதுக்கு என்ன கொண்டு வரணும்னா அவேர்னஸை கொண்டு வரணுன்றாங்க. அப்போ கான்சியஸ்னஸ்னா அவேர்னஸ், அன்கான்சியஸ்னா ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ society இல் அன்கான்சியஸ்னஸாக இருக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது? காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து இருக்குது. ஒரு வீட்டில் எதையோ ஒன்று நினச்சிக்கிட்டு ஸ்டவ்வை பற்ற வைக்கிறதும், கேஸை ஓப்பன் பண்ணி வைக்கிறதும், ரோட்டில் போகிறப்ப எதையோ நினச்சிக்கிட்டு வண்டியில் ஓட்டி கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகிறதும், அல்லது ஏதாவது ஒன்று நினச்சிட்டு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணி தப்பாக போயிடுறதும், அல்லது நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளியே சொல்கிறதுக்கு ஆள் கிடைக்காம நம்மளுக்கு நாமளே செல்ஃப் டாக்கிங், அந்த தாட்ஸ் வந்து திரும்ப திரும்ப உங்களை ஆக்குபை பண்ணிக்கிட்டே இருக்கும். எண்ணங்கள் வந்து விடவே விடாது. அது வந்து உங்களை போட்டு சித்திரவதை பண்ணிவிடும். இந்த ஆள் மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை வெளிப்படுத்துறது எப்படி அப்படின்னா, மைண்டுனா என்னன்ற புரிதல் உங்களுக்கு இருக்கணும். மைண்டுன்றது conscious mind, pre conscious mind and subconscious mind அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மூணு ஸ்ட்ரக்சராக பிரிச்சிருக்காங்க. இட்டு, ஈகோ, சூப்பர் ஈகோன்னு சொல்கிறாங்க. அதாவது கான்சியஸ்னஸோடு வாழ்கிறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அவங்க தான் சக்ஸஸ் பண்ண முடியும், அவங்க தான் தெளிவாக இருப்பாங்க, society யை படித்தவங்களா இருப்பாங்க. அன்கான்சியஸ்னஸாக இருக்கிறவங்க அத்தனை பேருமே பிரச்சனையில் ஏதாவது ஒரு பிரச்சனையில் லைஃப்பில் மாட்டிக்கிடுவாங்க. அவங்கனால வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணுறதுல நிறைய பிரச்சனைகள் ஏற்படும், நிறைய பொருளாதார இழப்புகள் ஏற்படும். ஒரு கார் ஆக்சிடெண்ட் ஆகும், ஒரு டூ வீலர் ஆக்சிடெண்ட் ஆகும், உடலே உங்களுக்கு இதாகிடும். என்னென்னா அன்கான்சியஸ்னஸ்ன்றது நம்ம மைண்டுக்குள்ளே எப்படி வந்துச்சு அப்படின்னா, இந்த mind எப்படி வந்துச்சுன்றதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். மைண்டுன்றது என்ன அப்படின்னா, இந்த society யோட பை ப்ராடக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சமூகத்தால் கொடுக்கப்பட்டது தான் mind அப்படின்றாங்க. அப்போ பெரிய பெரிய தத்துவ ஞானிகள், பெரிய பெரிய இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. ஜே கிருஷ்ணமூர்த்தி சொல்கிறாரு, மைண்டுன்றது you don't mind அப்படின்றார். மைண்டுன்னா என்னென்னா, இந்த society உனக்கு என்ன கொடுக்கப்பட்டதோ அந்த குப்பைகள் அடங்கிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து society ஓரியன்டாக நம்ம பார்க்குறப்ப. ஆனால் இதை சைக்காலஜிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா, நம்ம எண்ணங்களாக நினைக்கிறோம், அந்த எண்ணங்கள் வந்து நம்ம மைண்டுக்குள்ளே போய் ரீச் ஆகுது, நம்ம நினைக்கிறத செய்கிறோம், பிஹேவியராக வெளிப்படுது. அப்போ தாட்ஸ் உள்ளே போய் அதை ப்ராசஸிங் பண்ணி மைண்டுக்குள்ளே போய் கன்வெர்ட் ஆகி நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம். அது வந்து psychology யில் நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் சொல்கிறாங்க, பேரலல் ப்ராசஸிங் தியரி அப்படின்ட்டு. நம்ம mind எப்படி ஒரே நேரத்தில் ரெண்டு வேலையை செய்யுது, ஒரே நேரத்தில் வெளியிலேருந்து வரக்கூடிய உணர்வுகளை உள்வாங்கி அதே நேரம் அந்த உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த மைக்ரோ செகண்டில், அடுத்த நானோ செகண்டில் அதுக்கு ரிப்ளை கொடுக்குது அப்படின்னு பார்க்குறப்ப mind, பாடி, சோல் இது மூணு இன்டர் கனெக்டாக தான் இருக்குது. ஆனால் சயின்ஸ் வந்து சோலை வந்து ரிஜெக்ட் பண்ணுது. ஏன்னா சயின்ஸால் சோலை வந்து ப்ரூவ் பண்ண முடியல. ஆனால் நம்ம ஆளுங்க கிழக்கத்திய மனோதத்துவத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்க பெரிய அளவில் சொல்லிட்டு போயிட்டாங்க, அதாவது சோல்னா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றின ஒரு புரிதல் எப்போ வரும்னா, மைண்டுனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, டீப் கண்டிஷனிங், அதுதான் mind. டீப் கண்டிஷனிங்னா என்ன? நம்ம எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் நாம் இப்படி தான், அப்படி தான், அப்படி இப்படி தான் அப்படின்னு சொல்லி நம்மளை நாமளே கண்டிஷனிங் பண்ணி வச்சுக்கிறோம். கண்டிஷனிங் பண்ணுறதுனால என்ன நடக்குது? நம்ம அந்த தாட்ஸை ஃபாலோ பண்ணுறதுனால நம்ம mind செட் பண்ணுறோம். mind செட் பண்ணுறதுனால என்ன நடக்குது? நம்ம ஒரு பழக்கத்துக்கு அடிமையாகிறோம். ஒரு பழக்கத்துக்கு அடிமையாகிறப்ப அடுத்து என்ன நடக்குது? அப்படி ஒரு காங்கிரீட் மாதிரி நம்ம செட் ஆகிக்கிறோம். இந்த mind செட்டே பாருங்களேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மைண்டாக இருக்கும். இப்போ ஒரு ஹிந்து எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஹிந்துயிஸ்டிக் mind இருக்கும். ஒரு கிறிஸ்டின் எடுத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டியானிக் mind இருக்கும். ஒரு முஸ்லீம் எடுத்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் அவங்களுடைய mind இருக்கும். ஒரு புத்த ஃபாலோ பண்ணுறவங்க ஒரு புத்திஸ்ட் மைண்டாக இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் மூளை ஒன்று தான், எல்லாருக்கும் உடம்பு ஒன்று தான். ஆனால் இந்த தாட்ஸ் அண்ட் பிஹேவியர் வெவ்வேறு மாதிரி இருக்குது. அங்கே தான் மனுஷன் வந்து வித்தியாசப்படுறான்.
இதை வந்து இந்த புரிதல் இருக்கணும். நம்ம நல்லவங்க, நம்மளை சுற்றி நல்லவங்க இருந்தாங்கன்னா நம்ம லைஃப் நல்லபடியாக லீட் பண்ணி கொண்டு போயிடலாம். அந்த கொடுப்பினை கடவுள் தான் கொடுக்கணும். ஆனால் கெட்டவங்க கூட இருந்தாங்கன்னா நம்ம லைஃப் ரொம்ப மோசமாக போய் ஒரு பெரிய ட்ராஜடியாக போய் முடிஞ்சு போயிடும். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மைண்டுன்றது நல்லபடியாக இருக்கிறவங்க கிட்ட நம்ம என்றைக்குமே நம்ம வந்து நம்ம டச்சில் இருந்தோம்னா லைஃப் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி, இப்போ இவ்வளோ தூரம் இதை பார்த்தாச்சு. அப்போ மைண்டுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உளவியல் ரீதியாக அதை டிசைட் பண்ணி நீங்கள் பேசுகிறீங்க, ஆனால் ஃபிசியாலஜிக்கலாக அதை வந்து டிசைட் பண்ணி காமிக்க முடியுமானா முடியாது. அது எங்கே ஆரம்பிக்குது எங்கே முடியுதுன்றதை காட்டணும். நம்ம ஃபிலாசபர்ஸ் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மைண்டுன்றது society நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட கண்டிஷனிங்னால உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குழந்தை பிறக்குது, குழந்தை பிறக்கிறப்ப அது மைண்டோட பிறக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அது பாடியோட மட்டும்தான் இருக்குது. அந்த society ஒவ்வொன்றா கொண்டு வருது. ஹிந்துவாக இருந்தால் நீ இப்படி இரு, முஸ்லீமாக இருந்தால் இப்படி இரு, கிறிஸ்டினாக இருந்தால் இப்படி இரு, நீ இந்த ஜாதியை சேர்ந்தவனாக இருந்தால் இப்படி இரு, நீ இந்த சமூகத்தை சேர்ந்தவனாக இருந்தால் இப்படி இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட் பண்ணுறாங்க. இந்த மைண்ட் செட் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். அதாவது ஒரு டீப் கண்டிஷனிங். ஓட்டு போடணும்னா நாங்கள் வந்து 2000 ரூபாய் கொடுத்தா தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு செட் பண்ணிட்டாங்க. இப்போ பணம் கொடுத்தா தான் ஓட்டு போடுவாங்க. அப்போ மைண்ட் செட் பண்ணிக்கிறீங்க. இப்போ இந்த இது என்ன இது இது எதுக்காக அந்த டீப் கண்டிஷனிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பேசுறோம்னா, இந்த டீப் கண்டிஷனிங் ஒன்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களை ரீகண்டிஷனிங் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் இந்த தாட்ஸ் அண்ட் பிஹேவியர்ஸ்லேருந்து வெளியே வர முடியும். உங்கள் மைண்டை ஒரு நல்ல ஹெல்த்தியான மைண்டாக வச்சுக்கிற முடியும். அப்படி ஹெல்த்தியான mind இல்லைன்னா நம்ம ஹெல்த்தியான பீப்புள்ஸ் நம்மளை சுற்றி வர முடியாது. நம்ம ஒரு ஹெல்த்தியான ஒரு society உருவாக்க முடியாது. ஹெல்த் இல்லைனாலே வெல்த்து கிடையாது. ஹெல்த்து போச்சுனாலே வெல்த்தும் போயிடுச்சு. அப்போ என்ன பண்ணணும்? ஹெல்த்தை நல்லபடியாக பார்த்துக்கணும். ஹெல்த்துன்றது தான் உங்களுக்கு பாடி, mind, சோல். இதை மூணு நம்ம புரிஞ்சுக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சம் அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம பார்ப்போம். ஒரே வீடியோவில் நம்ம இதை புரிஞ்சுக்க முடியாது. ஆனால் mind வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மைண்டை வந்து நீங்கள் நல்வழிப்படுத்தி கொண்டு போனீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலுக்கு உங்களை லீட் பண்ணி கொண்டு போகும். ஆனால் அது உங்களுக்கு அடங்காது. உங்கள் சொல் பேச்சு கேட்கவே கேட்காது. மைண்டோட நேச்சரே அதுதான். ஆனால் மைண்டை வந்து கண்டிஷனிங் பண்ணுறது அப்படின்னா, நம்ம நல்ல விதமாக மைண்டை கொண்டு போனோம்னா அது கேட்கவே கேட்காது, நம்ம பேச்சை கேட்காது. ஆனால் கெட்ட விதமாக போனோம்னா ஆளுக்கு முதல் ஆளாக போய் நிற்கும். ஸோ அதனால தான் இந்த society யில் உள்ள பிரச்சனைகள், குறிப்பாக ஸ்கூல்ஸ், காலேஜஸ், யூனிவர்சிட்டிஸ் இவங்கள்ட்டெல்லாம் இன்னும் இதை பற்றின அவேர்னஸே கிடையாது. ஊரில் தெருவுக்கு தெருவு சாராய கடையை திறந்து வச்சு இவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மக்களுக்கு ஒரு நல்ல மனநல ஆலோசகர்களை உருவாக்கணும், அல்லது நல்ல சைக்காலஜிஸ்ட்டை கொடுக்கணும், psychology கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய விஷயங்களை நம்ம இன்னும் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா அதெல்லாம் நம்ம நாட்டில் வர்றதுக்கு இன்னொரு நூற்றாண்டு ஆகும். ஏன்னா தெருவுக்கு தெருவு சாராய கடை இருக்குது. கவர்மெண்ட்டே சாராயம் விற்கிறாங்க, சாராயம் விற்கிற கவர்மெண்ட்டு இருக்குது. ஆனால் இந்த கவுன்சிலிங் கொடுக்குறாங்க, சைக்கோதெரப்பி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி உளவியல் ரீதியான பிரச்சனைகள் வருது, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா யாராச்சும் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா ஓப்பன் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதை பற்றின சிந்தனையே கிடையாது.
ஃபாலோ பண்ணுறது ஃபுல்லாக வெஸ்டர்ன் கல்ச்சரு. அப்போ வெஸ்டர்ன் கல்ச்சரில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் அத்தனை விஷயங்களும் இங்கே வந்துருச்சு. ஆனால் வெஸ்டர்னில் நிறைய பண்ணுறான் அவன், கவுன்சிலிங், காக்னிட்டிவ் psychology அப்படி இப்படின்னு வேறு லெவலுக்கு போயிட்டான். ஆனால் இங்கே psychology னா என்னன்னே தெரியலையே. அதை புரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்லக்கூடிய ஆளுகளையும் கவர்மெண்ட்டில் அதை ரெக்கக்னைஸ் பண்ணுறது கிடையாது. கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, சரி இந்த டெண்டர் போட்டால் எவ்வளோ நம்ம கொள்ளையடிக்கலாம், இது போட்டால் எவ்வளோ நம்மளுக்கு கமிஷன் கிடைக்கும், எவ்வளோ கலெக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு தான் இருக்குது. தனி மனித ஆளுமையை பற்றி இங்கே யாருமே யோசிக்கிறது கிடையாது. ஆளுமை திறமைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த mind, ஸ்ட்ராங் mind இருந்தால் தான் ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி உருவாக முடியும். அம்மையார் ஜெயலலிதா வந்து ஆகச்சிறந்த பர்சனாலிட்டியாக இருந்தாங்க. அவங்க ஒரு குற்றவாளியாக இருந்தாலுமே ஆகச்சிறந்த பர்சனாலிட்டி, படிப்புலையாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ்லையாக இருக்கட்டும், பேச்சு திறமையிலையாக இருக்கட்டும், ஒரு நிர்வாகத்தை கொண்டு வர்றதுலையா இருக்கட்டும், அவங்கள மாதிரி இப்போ ரீசெண்டாக வாழ்ந்து போன பர்சனாலிட்டிஸ் வந்து கிடையாது. psychology னா அதுதான். அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங் mind உள்ள லீடர்ஸ் வேணும். ஆனால் நம்ம வேர்ல்டோட பெரிய கொடுமை என்னென்னா, intelligent peoples always follows unintelligent or stupid leaders அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு கோட் ஒன்று உண்டு. ஸோ இதெல்லாம் எதுக்காக நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம்னா, mind தான் ஒரே விஷயந்தான். அந்த மைண்டை சரியாக ஃபாலோ பண்ணீங்க, சரியாக பயன்படுத்துனீங்கன்னா உங்களை பெரிய லெவலுக்கு கொண்டு போகும். அந்த மைண்டை தப்பான விஷயங்களில் எப்போ பார்த்தாலும் சீரியல் பார்க்குறது, டிவி பார்க்குறது, அல்லது ஃபோர்னோகிராஃபிக்கு ஏதோ பார்க்க வேண்டியது, அல்லது அரட்டை அடிக்க வேண்டியது, அல்லது தம் அடிக்க வேண்டியது, சிகரெட் அடிக்க வேண்டியது, பான்பராக் போட வேண்டியது, கஞ்சா குடிக்க வேண்டியது, இப்படி போச்சுன்னா இந்த mind இப்படியே போய்க்கிறோம். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா நியூரோ அடாப்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம mind எதை ஒன்றை செஞ்சு எதை ஒன்று இன்ட்ரெஸ்டாக செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி செட் ஆகிக்கிறோம். இதை ஏன் நல்ல விஷயங்களை யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. நல்ல விஷயம்னாலே நம்ம மக்களுக்கு பாகக்காயாக கசக்குது, நல்லது சொல்கிறவனை பிடிக்க மாட்டேங்குது. எவன் கெட்டவன், எவன் முள்ள மாதிரி, எவன் முடிச்சவிக்கி, இவனுங்கெல்லாம் பெரிய ஆளாயிடுறாங்க. இந்த படித்த ஆளுங்க, பெரிய ஆளுங்க, திறமையான ஆளுங்க வெளியவே வரமாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்னா பொருளாதார வசதி இல்லாமல் போயிடுது. இந்த மைண்டுன்ற ஒரு விஷயம்தான். விவேகானந்தர் ஐயா சொல்கிறாங்க, நம்மளுடைய அன்கான்சியஸ் mind 30,000 மடங்கு, நம்முடைய அன்கான்சியஸ் mind 30,000 மடங்கு வலிமையானதுன்றாங்க. உங்களுடைய ஆழ் மனதை நீங்கள் சரிப்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடியும். குறிப்பாக இந்த ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் நிறைய பிரச்சனைகளாக வெளியில் வர்றது. அதை வந்து நம்ம மக்களுக்கு எடுத்து சொன்னோன்னா அவங்க புரிஞ்சுக்கிறது, அதில் காது கொடுத்து இன்ட்ரெஸ்டாக கேட்க மாட்டேங்கிறாங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறத காரணம் ஒரு 5 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் நல்ல நம்ம ஹெல்த்தை பாதிக்கக்கூடிய விஷயத்த நம்ம இன்னும் கொஞ்சம் லைஃப்பில் முன்னேறணும் அப்படின்ற விஷயத்தை நோக்கி கான்சன்ட்ரேஷன் பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். குறிப்பாக இளைஞர்களுக்கு நான் ஒரே ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். உங்களுடைய மைண்டை ஸ்ட்ராங் மைண்டாக வச்சுக்கோங்க. உங்களை வீக் ஆக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் உங்கள் கால் நுனியால் கூட, உங்கள் கை நுனியால் கூட, உங்கள் நினைப்பால் கூட தயவு செஞ்சு நினச்சி பார்க்காதீங்க. தவறான விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் உங்கள் mind ஆக்குப்பை பண்ணுச்சுன்னா நீங்கள் கெட்ட மனிதராக தான் உருவாவீங்க. லைஃப்பில் ஜெயிக்கிறது ரொம்ப சிரமம். ஸ்ட்ராங் மைண்டை உருவாக்கணும். ஸ்ட்ராங் மைண்டை க்ரியேட் பண்ணணும்னா நிறைய படிக்கணும், நிறைய தனிமையில் இருக்கணும், நிறைய விஷயங்களை உள்வாங்கணும், நல்ல பிஹேவியர்ஸை society யில் கொண்டு வரணும். அப்போ தான் நீங்கள் உங்களை நீங்களே க்ரோத் பண்ணி க்ரூம் பண்ணி கொண்டு வர முடியும். இல்லாத பட்சத்துக்கு தப்பான விஷயங்கள்லேயே எப்போ பார்த்தாலும் சினிமா, எப்போ பார்த்தாலும் படம், எப்போ பார்த்தாலும் வீடியோ இப்படின்னு இருந்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு போகும். ஆனால் மக்களுடைய mind வந்து ஒவ்வொரு 4 வருஷத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கும். அப்டேட் ஆகலை அப்படின்னா நம்ம அவுடேட் ஆகிடுவோம். ஸோ mind வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மைண்டை பற்றி மட்டும் ஒரு நீ வரப்போகக்கூடிய வீடியோக்களில் பார்ப்போம். அதுக்கப்புறம் சோல்னா என்ன, சோல்ன்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். அது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதனால் நம்பினவங்களுக்கு தான் சோல் வந்து அந்த கான்செப்ட் புரியும். அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்புறம் பாடி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த mind, சோல், பாடி. நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் எப்பேற்பட்ட பணக்காரனாக இருக்கலாம், ஆனால் இது மூணும் சரியாக இருந்தால் தான் உங்களுக்கு உடல் அளவுலையும் குடும்பத்துலேயும் மனசுலையும் ஒரு நிம்மதி இருக்கும், ஒரு பீஸ்ஃபுல்னஸ் இருக்கும். இந்த மன நிம்மதின்றது இந்த mind, பாடி, சோல் இது மூணும் சரியாக இருந்தால் தான் கிடைக்கும். உலகத்தில் பெரிய கோடீஸ்வரன் யாருன்னா எலான் மஸ்கும் பில்கேட்ஸும் அம்பானியும் அதானியும் கிடையாது. யார் நிம்மதியாக மன நிம்மதியோட, உடல் நலத்தோட, மனநலத்தோட, தன்னை பற்றிய புரிதலோடைய ஆகச்சிறந்த ஆளுமையாக வாழ்கிறாங்களோ அவங்க தான் உலகத்தில் ஆகச்சிறந்த பணக்காரர்கள். பணம் மட்டுமே எல்லாத்தையும் உருவாக்காது. இப்படி கூட சொல்லலாம், பணம் உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு சேருதோ அந்த அளவுக்கு உங்கள் mind கரெக்டாயிரும். பணம் முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை, பணம் அவசியமாக தேவை. ஆனால் அதை விட நம்மளுக்கு நம்முடைய மனநலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நான் என்னன்னா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் ஞாபகத்தில் மைண்டுக்குள்ளே வச்சுங்க. நல்ல விஷயங்களை மைண்டுக்குள்ளே வச்சிங்கன்னா இன்னும் லைஃப்பில் நல்லா இன்னும் பெரிய லெவலுக்கு வர முடியும். அதை எப்படி கொண்டு வர்றது, எப்படி ஒரு ஆகச்சிறந்த பர்சனாலிட்டியாக உருவாகிறது, அந்த ஆகச்சிறந்த பர்சனாலிட்டியாக இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் எப்படி வந்தாங்க, அவங்க கூட இருக்கக்கூடிய நல்ல ஏபிசி ஆட்டிடியூடு, பிஹேவியர், கேரக்டர், இந்த மாதிரி விஷயங்களை வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுனால என்ன பண்ண போகிறோம்? தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம புரிஞ்சுக்க போகிறோம். புரிஞ்சுக்கிறதுனால என்ன போகிறோம்? புரிஞ்சுக்கிறதுனால இன்னும் அதை பற்றின புரிதலை அதிகப்படுத்திக்கலாம். இது ஒத்த வார்த்தையில் சொல்கிறதா இருந்தால் இது எப்படி சொன்னால் அண்டர்ஸ்டாண்டிங் அபவுட் அண்டர்ஸ்டாண்டிங். ரைட், அடுத்த வீடியோவில் நிறைய விஷயங்களை நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you.